ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட தமிழ்நாட்டில் சோறு கூடவே பருப்பு, காய்கறி, கீரை மாதிரியான சத்து உணவுகளோட மொச்சக்கொட்டையும் நிறைய பயன்படுத்தப்படுது. சாம்பார், குழம்பு, குருமா, வறுவல், சுண்டல் எதில் போட்டாலும் சுவையை ஆரோக்கியத்தை ரெண்டுத்தையுமே கூட்டுறது தான் இந்த மொச்சக்கொட்டை. உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் ஏராளமாக இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவுகளை விட்டுட்டு சிறிதளவு நன்மை தராத ஜங்க் ஃபுட் உள்ளிட்ட உணவுகளை தான் நம்ம விரும்பி சாப்பிட்றோம். அந்த வகையில் இந்தியாவில் பல காலமாக உபயோகப்படுத்தப்பட்டு வரும் முக்கியமான உணவுல ஒன்று தான் இந்த மொச்சக்கொட்டை. இது சோயா வகையை சார்ந்த உணவுப் பொருள்னு சொல்லலாம். இது பெரும்பாலும் ஜப்பான் நாட்டில் தான் அதிக அளவு பயன்படுத்தப்பட்டு வருது. மொச்சக்கொட்டையானது புரோட்டீன், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட்டுகள், அமினோ அமிலங்கள், மக்னீசியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம், ஜிங்க் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுது. மேலும் இதில் குறைஞ்ச சர்க்கரை மற்றும் குறைந்த அளவிலான கலோரிகள் தான் இருக்குது. இது தவிர மொச்சக்கொட்டையில் கொலஸ்ட்ராலே இல்லை. இது போல் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் இந்த மொச்சக்கொட்டையை வழங்கிட்டு இருக்கு. இந்த மொச்சக்கொட்டை நம்ம உடம்புக்கு என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் தருது, இதில் என்னென்ன பக்க விளைவுகள் இருக்குது, இது யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உடலில் சமநிலையை நிர்வகிப்பதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் சோடியம் ஒரு முக்கிய ஊட்டச்சத்தாக கருதப்படுது. அதன்படி ஒரு கப் அளவிலான மொச்சக்கொட்டையில் 38 மில்லிகிராம் அளவு சோடியம் இருக்குது. இது உயர் ரத்த அழுத்தத்தை தவிர்க்க உதவியாக இருக்குது. மொச்சக்கொட்டையானது தாவர அடிப்படையிலான ஒரு பொருள்னு சொல்லலாம். இதில் பொதுவாக குறைந்த சோடியம் அளவையும் பொட்டாசியம் அதிக அளவிலும் காணப்படும். இது உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ஒரு சிறந்த தேர்வாக அமையுது. உயர் ரத்த அழுத்தத்தை கையாள்வதில் இதய ஆரோக்கியத்தையும் இது மேம்படுத்தலாம். இது தவிர மொச்சையில் ஐசோபிளேவோன்கள் நிறைஞ்சிருக்கு. இது ரத்தத்தில் உள்ள கொழுப்பை அளவை குறைச்சி இதய நோய் ஏற்படாமல் தடுக்க உதவுது. மேலும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த இந்த வைட்டமின் கே ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஃபோலேட் போன்றவை அதிகம் இருக்கிற இந்த ஊட்டச்சத்து உதவியாக இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவங்களுக்கு இரத்த சோகை ஏற்படலாம். மேலும் தசை பலவீனம், சோர்வு மற்றும் பாக்டீரியா போன்ற நோய் தொற்றுக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேலும் மொச்சையில் உள்ள அதிக அளவிலான ஊட்டச்சத்துக்கள் இரும்பு சத்து குறைபாட்டை நீக்கி இரத்த சோகை ஏற்படுவதை தவிர்க்குது. மொச்சையில் ஐசோப்ளோவான்கள் நிறைஞ்சு காணப்படுது. இது எலும்புகளை மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாற்ற உதவுது. இதன் மூலம் எலும்பு முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பை குறைக்கலாம். அதிலும் குறிப்பாக மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு ஏற்படும் எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள்ல இருந்து விடுபட மொச்சைக்கொட்டையில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உதவியாக இருக்குது. மொச்சையானது அதிக அளவிலான ஒவ்வாமை எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இதன் மூலம் கீழ்வாதம், முடக்குவாதம் போன்ற வீக்கம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு தருது. இது தவிர மூச்சு திணறல் மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கும் மொச்சக்கொட்டை ஒரு நல்ல தீர்வாக அமையுது. மேலும் சுவாச பாதையில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க இது பெரிதும் உதவி இருக்கு.
மொச்சக்கொட்டை குறைந்த அளவிலான கலோரிகளையும் அதிக அளவிலான புரதத்தையும் கொண்டுள்ளதால் உடல் எடையை கட்டுப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. மேலும் மொச்சக்கொட்டையில் அதிக அளவு நார்ச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதால இது உடலில் சேரும் கொழுப்பை குறைக்கிறதோட அதிக கொழுப்பு சேர்வதையும் தடுக்குது. மொச்சையில் உள்ள ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் குடல் பிரச்சனைகள் மற்றும் வீக்கம் தொடர்பான பிரச்சனைகளை குறைக்க உதவியாக இருக்குது. மேலும் இதோட நார்ச்சத்துக்கள் ஆரோக்கியமான செரிமான பாதைக்கு வழிவகுக்குது. செரிமான செயல்முறையை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து நிவாரணம் அளிக்க இது உதவியாக இருக்குது. மொச்சையில் கிளைசமிக் குறியீடு குறைவாக இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கு. இதன் மூலம் இரத்த குளுக்கோஸ் மற்றும் இன்சுலின் அளவு கட்டுப்படுத்தப்படுது. மேலும் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் புரதமும் இதில் நிறைஞ்சு காணப்படுது. குறிப்பாக டைப் 2 நீரிழிவு நோய்க்கு மொச்சை மிகவும் பயனுள்ளதாக அமையுது. இது வளர்சிதை மாற்றத்தை செயல்முறைகளை மேம்படுத்தி உடல் குளுக்கோஸை கட்டுப்படுத்த இன்சுலின் நன்றாக வேலை செய்யுது. உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் நுண்ணுயிர்களுக்கு எதிராக உடலை பாதுகாப்பதற்கு நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படுத்துவதற்கு ரொம்பவே அவசியமானது இந்த மொச்சக்கொட்டை தான். உடலில் மொச்சக்கொட்டையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வைட்டமின்களும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. மொச்சையில் உள்ள ஆரோக்கியமிக்க பண்புகள் புற்றுநோயை தவிர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. இது பெண்களோட மார்பக புற்றுநோய் மற்றும் ஆண்களோட புரோஸ்டேட் புற்றுநோய் போன்றவற்றை தடுக்க உதவுது. இந்த மொச்சக்கொட்டை புரதம் நிறைந்த உணவுன்னு சொல்லலாம். சைவம் சாப்பிட்றவங்களுக்கு நல்ல புரதம் மூலமாக இது இருக்கும். தசை வளர்ச்சி, உடல் வலிமை, எலும்பு ஆரோக்கியத்துக்கு இது ரொம்பவே நல்லது. இரத்த சோகையை தடுக்குது. இரும்பு சத்து அதிகம், இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்குது. சிறப்பாக பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் சாப்பிட்ற நல்ல உணவுன்னு கூட சொல்லலாம். மொச்சக்கொட்டையில் உள்ள நார்ச்சத்து கொலஸ்ட்ராலை குறைக்கும். இதய நோய் ஆபத்து குறையும். இதில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால குடல் இயக்கம் சரியாகும். கழிவுகள் சீக்கிரமே வெளியேறும். கிளைசிமிக்ஸ் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கிறதால மெதுவாக ஜீரணமாவதால் இரத்த சர்க்கரை திடீர்னு உயர்வு தடுக்குது. கால்சியம், பாஸ்பரஸ் நிறைஞ்சது. ஸோ மூட்டு வலி குறையும், எலும்பு பலம் பெறும். நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால நீண்ட நேரம் நமக்கு பசிக்காது. டயட் பேனில் சேர்க்கிற ஒரு சிறந்த உணவாக கூட இந்த மொச்சக்கொட்டையை சொல்லலாம். நம்ம உடம்பு பாக்டீரியா, வைரஸ் தாக்குதலை எதிர்கொள்ள இந்த மொச்சக்கொட்டை உதவியாக இருக்குது. வயிற்றில் இருக்க புழுக்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்குது. வைட்டமின் பி நிறைஞ்சிருக்கிறது. மன அழுத்த குறைவு, நினைவு திறனை மேம்படுத்துது. மனநலம் மற்றும் மூளைக்கு சக்தி தருது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு சில தீமைகளும் இருக்குது. அதிகமாக சாப்பிட்டா ஜீரண கோளாறு ஏற்படலாம். வயிற்று வீக்கம், வாயு தொல்லை ஏற்படும் அபாயம் இருக்குது. சமைக்காமல் சாப்பிடக்கூடாது. ராவாக சாப்பிட்டா டாக்ஸின்ஸ் பாதிப்பு தரும். இந்த மொச்சக்கொட்டையை நன்றாக வேக வச்சு தான் சாப்பிடணும். இதில் அதிக பியூரின் இருக்கிறதால கவுட் நோயாளிகள் கவனமாக இருக்கணும். யூரிக் அமிலம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு அலர்ஜி ஏற்படும் அபாயம் இருக்குது. தோல் பொடிப்பு, இருமல், சளி போன்ற பிரச்சனைகள் வரலாம். குழந்தைகளுக்கு அளவு கட்டுப்பாடு ரொம்பவே அவசியம். அதிகமாக கொடுத்தா வயிற்று வலி, லூஸ் மோஷன் வரலாம். இந்த மொச்சக்கொட்டையை எப்படி சாப்பிடலாம்? சாம்பார், குழம்பு, வறுவல், சுண்டல், குருமான்னு இப்படி பயன்படுத்தி சாப்பிடலாம். சுட்டும் சாப்பிடலாம். ஆனால் நன்றாக வேக வைக்கணும்.
முளைக்க விட்டு சாப்பிட்டா சத்து ரெட்டிப்பாக கிடைக்கும். இது நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு பல்வேறு நன்மைகளை வழங்கிட்டுருக்கு. முக்கியமாக உயர் நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைஞ்சிருக்கிறதால செரிமானத்தை மேம்படுத்துது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவியாக இருக்குது. இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. எடை கட்டுப்பாட்டில் பயன்படுது. அதிக ஆற்றல் கிடைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. என்னதான் அதிக நன்மைகள் இருந்தாலும் ஒரு சில பக்க விளைவுகளும் இருக்குது. இந்த மொச்சக்கொட்டையை நம்ம அதிகமாக சாப்பிட்றதால ஒவ்வாமை, ஆன்டி நியூட்ரியன்ஸ், இரும்புச்சத்து குறைபாடு, தசை பலவீனம் மற்றும் சோர்வு ஏற்படும், நோய் தொற்று ஆபத்து இருக்குது. இந்த மொச்சக்கொட்டையில் நன்மையும் தீமையும் மாறி மாறி இருந்தாலும் அதை மிதமான அளவில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. தனிப்பட்ட ஒவ்வாமை மற்றும் உடல்நல காரணங்களுக்காக மொச்சக்கொட்டை உட்கொள்ளும் முன் மருத்துவரோட ஆலோசனை அணுகுவது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறேன். இந்த மொச்சக்கொட்டை நம்ம பாரம்பரிய உணவில் ஒரு முக்கியமான இடம் பிடிச்சிருக்கு. இதில் உள்ள புரதம், நார்ச்சத்து, இரும்பு எல்லாமே நம்ம உடம்புக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஆனால் எல்லா சாப்பாடும் போல் இதையும் அளவுக்கு மீறாமல் சாப்பிடணும். நமக்கு ஏற்ற மாதிரி சமைச்சு சாப்பிட்டா ஆரோக்கியத்துக்கு, சுவைக்கு நல்ல துணைன்னு கூட சொல்லலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் மொச்சக்கொட்டை சாப்பிட்ருக்கீங்களா? அப்படி சாப்பிட்டீங்கன்னா எந்த வகை ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? இந்த மொச்சக்கொட்டை சாப்பிட்ட உடனே உங்களுக்கு ஏதாவது ஜீரண பிரச்சனை இருந்துச்சான்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.